வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் கருணை அடிப்படையில் பணி வழங்குவதில் அரசு புதிய சட்ட திருத்தம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாளை திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பதி மலைப்பாதையில் செல்லும் வாகனங்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் இனி ஃபாஸ்டேக் கட்டாயம் என்று திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இளநிலை பொறியியல் படிப்பிற்கான துணை கலந்தாய்வில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு வருகின்ற ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னையில் தாம்பரம் கிண்டி வேளச்சேரி இடையிலான வழித்தடத்தை நீட்டிப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கான ஆலோசனை ஒப்பந்தங்களை மெட்ரோ நிறுவனம் வழங்கியுள்ளது. திருச்சி டிஐஜி வருண்குமார் உட்பட 4 IPS அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வரும் திட்டம் இல்லை என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். திருத்தப்பட்ட வருமான வரி மசோதா மக்களவையில் நிறைவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. MBBS BDS படிப்புகளுக்கான முதல் சுற்று கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 640 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 74,360 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,295 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 126 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினார். பீகாரில் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்ட 65 லட்சம் பேரின் பெயர்களை வெளியிட அவசியமில்லை என்று உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் கூட்டணி வைக்காது என்றும் தனியாகத்தான் போட்டியிடுவோம் என்றும் சீமான் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தகுதித் தேர்வு நவம்பர் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. மேலும் இத்தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டில்லியின் பாபா காரக் சிங் மார்க்கில் எம்பிக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டத்தில் 950 கோடியில் முடிவுற்ற 61 திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருப்பூரில் மினி டைடல் பூங்காவை திறந்து வைத்துள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தேனியில் இன்று நடைபெற உள்ளது.
உக்ரைன் அதிபருடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். அதில் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த அனைத்து உதவிகளையும் செய்வதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாக்குறுதி அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணி சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை கைது செய்யப்பட்டதற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலத்தின் கூட்டுறவு அமைச்சர் KN Rajanna அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தமிழகத்தில் இன்று திருவள்ளூர், நீலகிரி, ராணிப்பேட்டை ஆகிய 3 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சியடையும் வகையில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு மேலும் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடுத்த மாதம் இறுதியில் மீண்டும் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற பின் 20 லட்சம் பேருக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். 2026-27 கல்வியாண்டில் 9ஆம் வகுப்பு தேர்வு புத்தகங்களை பார்த்து விடையளிக்கும் முறையை CBSE அறிமுகப்படுத்த முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரும்பாக்கம் பணிமனையிலிருந்து இரண்டாம் கட்டமாக மின்சார பேருந்து சேவையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். TNPSC Group 2 2A பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் வருகின்ற 13ஆம் தேதி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களின் தலைமையில் பூம்புகாரில் நடைபெற்ற மகளிர் பெருவிழா மாநாட்டில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட 14 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மழைநீர் வடிகால் பணியின் காரணமாக ஆழ்வார்பேட்டை மேம்பால பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சென்னை போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. பெங்களூருவில் 3 வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பொறியியல் படிப்பிற்கான சேர்க்கை கலந்தாய்வின் மூன்றாவது சுற்றில் 64,629 மாணவர்களுக்கு இடங்கள் தற்காலிகமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தாம்பரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் சுகாதாரத்துறை சார்பில் 110 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கட்டடத்தை திறந்து வைத்தார். மேலும் பல்லாவரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 20,021 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களையும் வழங்கினார். கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் மூலம் 47,525 பேர் பயனடைந்துள்ளனர் என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் துறையில் நடப்பு கல்வியாண்டில் ME thermal engineering படிப்பு அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தில் வருகின்ற 18ஆம் தேதி தொடங்கி 5 நாட்கள் தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி நடைபெற உள்ளது. மேலும் இப்பயிற்சியில் பங்கு கொள்ள விருப்பமுள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டல மேலடுக்கு மற்றும் கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று முதல் 15ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வர்த்தக நெருக்கடிகளை இந்தியா சமாளிக்கும் என்று கோவை தொழில்துறையினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி 2024-25 நிதியாண்டில் இதுவரை இல்லாத அளவிலாக 1,51,000 கோடியாக உயர்ந்துள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டில் வேலைக்கு சென்று மரணமடைந்த அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக அரசு 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்குகிறது. உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சமையல் எரிவாயு சிலிண்டருக்கான 300 ரூபாய் மானியத்தை மேலும் ஓராண்டிற்கு நீட்டித்து மத்திய அரசு அறிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிப்பதற்கு தேவையான நடவடிக்கையை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். சர்வதேச வர்த்தக நெருக்கடிகளுக்கு மத்தியில் யாருக்காகவும் இந்தியா ஒருபோதும் அடிபணியாது என்று ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவித்துள்ளார். தாம்பரத்தில் 110 கோடி ரூபாயில் தலைமை மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். தமிழகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதியன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ள நிலையில் இதனை முன்னிட்டு விழாவின் போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் விரிவான வழிமுறைகளை வெளியிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.